வணக்கம், என் பெயர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன்.
நன்றாகவே தெரியும். இரண்டு மாநில கவன பதவியை விட்டு மக்கள் பணியாற்ற வந்திருக்கீங்க. உங்கள் மக்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள்.
பாரதிய ஜனதா கட்சிக்கும் தமிழ் மொழிக்குமான உறவு எப்படி இருக்கிறது?
தமிழ் மொழிக்கு பாஜக தரும் முக்கியத்துவம் மக்களை கவர்ந்துள்ளது. தற்போதைய தேர்தல் அறிக்கையில் தமிழக கட்சிகளே இதுவரை கொடுக்காத தமிழை மேன்மைப்படுத்தும் வாக்குறுதிகள் தமிழ் மக்களை கவரும். அதனால் தமிழ் வளரும்.
தென் சென்னையில் எனக்கு வெற்றி வாய்ப்பு எப்படி உள்ளது?
சென்னை மக்கள் நல்ல திட்டங்களுக்காக ஏங்குகிறார்கள். உங்களால் தான் அதனை தர முடியும் என நம்புகிறார்கள். நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள். வாழ்த்துகள். தென் சென்னைக்கு அக்கா வந்தாச்சு, முன்னேற்ற வேலையை ஆரம்பிச்சாச்சு.
டாக்டர் அக்கா தமிழிசைக்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்வீர். மறந்து விடாதீர்கள், உங்கள் ஓட்டு தாமரைக்கே.